வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எவராலும் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது, இப்படி கூறுகின்றார் நிமல் லான்ச. தலைமைக்கே தகுதியானவர் சஜித் மட்டும்தான் என்கின்றார் தௌபீக். தேர்தலுக்கு கொடுத்த வாக்குறுதியை ரணில் நிறைவேற்ற தவறிவிட்டார், வேட்பாளர் ரொஷான் குற்றச்சாட்டு. எங்களின் ஆட்சியில் திருடர்களை பாதுகாக்க மாட்டோம், சஜித் வழங்கிய வாக்குறுதி. அனுரவின் அணிக்கு அமைச்சர் விடுத்துள்ள பகிரங்க சவால். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஐம்பத்தி ஒரு தேர்தல் முறைப்பாடுகள் பதிவு. தேர்தல் நடத்தப்படலாமா? நீதிமன்றில் இன்று இறுதி தீர்ப்பு. மக்கள் நலனுக்காக யாரும் கட்சி மாறவில்லை, அனுர பதிலடி. தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் மட்டுமே இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் லான்ச தெரிவித்துள்ளார். இந்த நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் இத்தேர்தலில் வெறுப்பு, தற்பெருமை அரசியலை நிராகரித்து உண்மையை மக்களுக்கு எடுத்துரைத்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இன்னும் ஐந்து வருடங்களுக்கு அதிகாரத்தை வழங்க இந்த நாட்டின் புத்திசாலித்தனமான மக்கள் தீர்மானித்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய ஒரே தலைவர் ரணில் விக்ரமசிங்க மட்டுமே எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாம் தலைமையை வழங்கி அனைத்து விடயங்களையும் வென்றெடுத்துள்ளோம். மக்களுடன் களத்தில் இருப்பவர்களை அரசியலில் முன்னோக்கி கொண்டு வர வேண்டும். மக்களுக்கு உதவாதவர்களை கொண்டு வருவதன் மூலம் மக்களும் நாடும் பின்னோக்கி செல்லும். கிராமத்தையும் நகரத்தையும் நாட்டையும் யாரால் கட்டியெழுப்ப முடியும்? ஜனாதிபதி ரணிலை தவிர எவராலும் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. அனுபவம் இல்லாதவர்கள் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. இந்த நாட்டின் நிலைமைக்கு ஏற்ப சர்வதேச சமூகத்துடன் தொடர்பு வைத்திருக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தவிர வேறு யாராலும் இந்த நாட்டை கைப்பற்ற முடியாது. அதனால்தான் நாடாளுமன்றத்தில் அதிக எண்ணிக்கையிலான எம்பிக்கள் அவருடன் இணைந்துள்ளனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் லான்ச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் இனம், மதம் மற்றும் மொழி வேறுபாடுகளை பார்த்து வாக்களிக்கக்கூடிய தேர்தல் அல்ல எனவும் அனைவரும் நாட்டு நலனை மையப்படுத்தி சிந்தித்து செயல்பட வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தௌபீக் தெரிவித்தார். எமது நாடு பொருளாதார ரீதியாக வீழ்ச்சியடைந்து எழுந்து கொள்ள முடியாத ஒரு காலகட்டத்தில் மிக முக்கியமான ஜனாதிபதி தேர்தல் ஒன்றை எதிர்நோக்கியுள்ளோம். அரசியல் வரலாற்றில் அதிகளவான வேட்பாளர்கள் போட்டியிடும் ஓர் தேர்தலாக இத்தேர்தல் காணப்படுவதுடன் வழமைக்கு மாறாக பலத்த போட்டியும் ஏற்பட்டிருப்பதனை அவதானிக்க முடிகின்றது. மூவின மக்களும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழக்கூடிய நாட்டை உருவாக்குவதே இப்போதைய எமது தேவை. இதனை நாட்டு மக்கள் அறிந்துள்ளார்கள். அதனை ஏற்படுத்துவதற்கான ஓர் தலைமையை உருவாக்குவதற்கான தேர்தலாகவே இத்தேர்தலை நாம் பார்க்க வேண்டியுள்ளது. அந்த தலைமைக்கு தகுதியானவர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச என்பதை இப்போது முழு நாடும் அறிந்துள்ளது என்றார்.
நிறைவேற்றுத்துறை ஜனாதிபதி முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டதன் பின்னரே இந்த நாட்டில் பல பிரச்சினைகள் தோற்றம் பெற்றன. நாட்டுக்கு சுமையாக உள்ள நிறைவேற்றுத்துறை ஜனாதிபதி முறைமையை முழுமையாக ரத்து செய்ய வேண்டுமென நாடாளுமன்ற உறுப்பினர் ரோசான் ரணசிங்க தெரிவித்தார். ஊழலற்ற அரசு நிர்வாகத்தை தோற்றுவிப்பதற்காகவே கோட்டபாய ராஜபக்ச தலைமையிலான அரசு நிர்வாகத்தை தோற்றுவித்தோம். இருப்பினும் மக்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறவில்லை. இவ்வாறான பின்னணியில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு முன்னர் இலங்கையில் இரண்டு தேர்தல்கள் மாத்திரமே காணப்பட்டன. நிறைவேற்றுத்துறை அதிகாரமுடைய ஜனாதிபதி முறைமையை அறிமுகப்படுத்தியதன் பின்னர் நான்கு தேர்தல்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. சிறிய அரசு நிர்வாக அலகினை கொண்ட இந்த நாட்டுக்கு நான்கு தேர்தல்கள் அவசியமற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி முறைமையையும் ரத்து செய்வதாக குறிப்பிட்டார். இருப்பினும் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. அதன் பின்னர் ஆட்சிக்கு வந்த எந்த தலைவர்களும் நிறைவேற்றுத்துறை அதிகாரமுடைய ஜனாதிபதி முறைமையை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கவில்லை. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த மைத்ரி ரணில் அரசாங்கம் நிறைவேற்றுத்துறை அதிகாரமுடைய ஜனாதிபதி முறைமையை ரத்து செய்வதாக சோபித தேரருக்கு வாக்குறுதி வழங்கினார்கள். அதிகார கதிரையை கண்டவுடன் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்றார். தன்னையும் தனது குழுவில் உள்ளவர்களையும் வைன் ஸ்டோர்களையும் மதுபான சாலை அனுமதி பத்திரங்களையும் சலுகைகளையும் வரப்பிரசாதனங்களையும் காட்டி விலைக்கு வாங்க முடியாது. பணத்துக்கும் பதவிக்கும் எனது சுய கௌரவத்தை காட்டிக் கொடுத்து ஏலத்தில் செல்வதும் இல்லை. தான் இந்த நாட்டை விற்கவோ ஏலத்தில் விடவோ இந்த மக்களை காட்டிக் கொடுக்கவோ ஒருபோதும் முற்படுவதில்லை. எனவே என் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வேண்டுகோள் விடுத்தார். கொச்சிக்கடை, கட்டுவாப்பிட்டிய, மட்டக்களப்பு மற்றும் பல ஹோட்டல்களின் மீது நடத்தப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதல் தொடர்பில் இதுவரை உண்மை வெளிப்படுத்தப்படவில்லை. இதற்கு தலைமைத்துவம் வழங்கியவர்கள் தொடர்பில் உண்மை வெளிப்படுத்தப்படவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு சுட்டிக்காட்டினார். அதன் உண்மைத்தன்மையை வெளிப்படுத்துவதாக தெரிவித்த ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச நாட்டு மக்களையும் கத்தோலிக்க சமூகத்தையும் ஏமாற்றியுள்ளனர். அதற்கு பின் பதில் ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்ட ரணில் விக்ரமசிங்கவும் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் அடித்தளத்தில் பயணித்த இந்த தாக்குதலின் உண்மைத்தன்மை வெளிப்படுத்துவதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளார். செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி வெற்றிக்கு பின்னர் இந்த தீவிரவாத தாக்குதலில் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு உண்மையை வெளிக்கொணர்ந்தவராக உள்நாட்டு வெளிநாட்டு அங்கத்தவர்கள் அடங்கிய குழு ஒன்றை நியமித்து அதன் உண்மைத்தன்மையை ஆராய்ந்தது. அதனுடன் சம்பந்தப்பட்ட அனைவரையும் சட்டத்தின் முன்னிறுத்தி அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய அதிகபட்ச தண்டனையை பெற்றுக் கொடுப்பதாக அண்மையில் கார்டினல் அவர்களை சந்தித்த போது தெரிவித்ததாக இதன்போது எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டினார். மின்சாரம் மற்றும் எரிசக்தி மின் கட்டணம் மற்றும் கொள்வனவு செயல்முறைகள் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியுடன் விவாதிக்கத்தாம் தயார் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். குறிப்பாக புதிய மின் உற்பத்தி நிலையங்களை நிர்மாணிப்பதை தேசிய மக்கள் சக்தி அரசியல் பிரச்சினைகளாக மாற்றியதைத் தொடர்ந்து நாட்டில் மின்சாரம் மற்றும் எரிசக்தி துறை முன்னெப்போதுமில்லாத நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தடையற்ற மின்சார விநியோகத்தை உறுதி செய்வதற்காக நாட்டில் புதிய மின் உற்பத்தி நிலையங்களை நிர்ணயிப்பதற்கு ஜேவிபி மற்றும் அதனுடன் இணைந்த தொழிற்சங்கங்கள் தடையாக உள்ளன. குறிப்பாக இந்த வருடம் அக்டோபர் மாதத்திற்குள் நுகர்வோருக்கான கட்டணத்தை மேலும் குறைக்க வாய்ப்புள்ளது. அத்துடன் இந்த மாதங்களில் நாட்டில் கனமழை பெய்து வருவதால் அக்டோபரில் நடைபெறவிருக்கும் அடுத்த திருத்தத்தின் போது மின் கட்டணத்தை மேலும் குறைக்க எதிர்பார்க்கின்றோம் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள், அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி ஐம்பத்தி ஒரு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரை எழுநூற்றி பதினேழு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இந்த நிலையில் தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து முறைப்பாடுகளும் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு முன்னூற்றி இருபத்தி எட்டு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதேவேளை மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் ஒரு முறைப்பாடும் ஏனைய விடயங்கள் தொடர்பில் இருபத்தி மூன்று முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. தேர்தல் ஆணைக்குழுவினால் திட்டமிட்ட வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்பட்டமையினூடாக அடிப்படை உரிமை மீறுதல் உள்ள உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மனுக்கள் மீதான எதிர்ப்பு இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரிய, ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார உள்ளிட்ட நான்கு தரப்பினர் இந்த மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். இதற்கமைய குறித்த வழக்கின் தீர்ப்பு ஐவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் ஆயத்தத்தினால் அறிவிக்கப்படவுள்ளது. குறித்த மனுக்கள் மீதான விசாரணைகள் கடந்த ஜூலை மாதம் ஆறாம் தேதி நிறைவு செய்யப்பட்டன. எனினும் அன்றைய தினம் தீர்ப்பு அறிவிக்கப்படாமல் குறித்த வழக்கு காலவரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டது. அதன் பிரதிவாதிகளாக நிதியமைச்சின் செயலாளர், அரசு அச்சகமா அதிபர், தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் உள்ளிட்ட அதன் உறுப்பினர்கள் மற்றும் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன ஆகியோர் பெயரிடப்பட்டுள்ளனர். தற்போதைய அரசியல் கலாச்சாரம் மற்றும் பொருளாதார போக்கை மாற்றக்கூடிய அரசாங்கத்தையே மக்கள் எதிர்பார்ப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொண்டு பலர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்துள்ளனர். நாட்டின் எதிர்காலம் மற்றும் நாட்டு மக்கள் தொடர்பில் சிந்தித்து இவ்வாறான கட்சி தாவல்கள் செயற்பாடுகள் இடம்பெறவில்லை என்பதனை மக்கள் நினைவில் கொள்ள வேண்டும்.
இலங்கை அரசியல் ஊழல் மற்றும் மோசடியால் நிரம்பியுள்ளது. நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமாயின் இவ்வாறான ஊழல் மற்றும் மோசடி நிலைமைகள் மாற்றப்பட வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.